வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. எப்படியும் பழனி அவர் தனியாக தொழில் தொடங்க போறதை பத்தி அண்ணனுங்க செய்யற முயற்சியை பத்தி சொல்ல போறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிற பாட்டி அவங்களே நேரடியா பாண்டியன் கோமதி கிட்ட பேசணும்னு வந்துடுறாங்க. பாண்டியனோட பசங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வழியில அவங்க ஃபியூச்சரை செலக்ட் பண்ணி இருக்க பழனி மட்டும் அந்த கடையில சக்திவேல் சொல்ற மாதிரி பொட்டலம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. பழனிக்கு ஏதாவது செய்யணும்னு பாண்டியன் மனசுல திட்டம் மட்டும்தான் இருக்கு. ஆனா அதுக்கு செயல் வடிவம் எதுவுமே கிடையாது. பாண்டியனையும் கோமதியையும் ரோட்ல பார்த்து பாட்டி பேசிட்டு இருக்காங்க. அவனுக்கு தனியா ஒரு கடை வச்சு கொடுக்கணும்னு தான் அவன் அண்ணன்களோட அபிப்பிராயம். அதானே அவனுக்கும் கொஞ்சம் கௌரவமா இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பழனிக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லியிருந்தா அதை நாங்களே பண்ணியிருப்போமேங்கிறாங்க கோமதி. பாவம், இவங்க காலையில எழுந்து பாண்டியனுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கறதுல இருந்து எல்லாமே சொல்லி சொல்லி தான் பண்ணுவாங்க போல இருக்கு. நான் அதெல்லாம் நினைக்கவே இல்லை. இதோ பாரு, இம்புட்டு நாள் அவனை கூடவே வச்சுக்கிட்டு நல்லபடியா பாத்துக்கிட்டீங்கல்ல, அது போக அவனுக்குன்னு தனியா ஒரு கடையை வச்சு கொடுங்கன்னு நான் எப்படிமா கேட்க முடியும் அப்படின்னு பாட்டி பாலிஷா கேக்குறாங்க. கோமதி உச்சி கொட்டிட்டு நிக்க, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், அவனோட அண்ணனுங்க ஏதோ செய்யணும்னு சொல்றானுங்க, அதை செஞ்சுட்டு போகட்டுமே, அதானே முறை, அதானே சரி அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க பாண்டியனோட முகம் அப்படியே தொங்கி போய் நிக்குது. வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் மனசு நிறைய அவனை ஆசீர்வாதம் பண்ணுனா மட்டும் போதும் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க கோமதி அப்படியே யோசனையோட நிக்க பாண்டியன் வருத்தமா முகத்தை வச்சுட்டு நிக்கிறாரு. பாட்டி கரெக்டா பாயிண்ட புடிச்சு, இத பத்தி நீங்க யோசிக்கிறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ எதுவுமே இல்ல, இதோ பாருங்கப்பா, நீங்க பெத்த பிள்ளைங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போற மாதிரி நீங்க வளர்த்த புள்ளையும் அடுத்த கட்டத்துக்கு போக போறான். அதை நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷம்தான் படணும். நீங்க எந்த காலத்திலையும் மறுப்பு மட்டும் சொல்லிடக்கூடாதுன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க தடங்கள் மட்டும் எதுவும் சொல்லிடக்கூடாது, அதுதான் அப்படின்னு பாட்டி சொல்ல இவங்களே முடிவு பண்ணிக்கிட்டு நம்ம கிட்ட வந்து சொல்றாங்க போல இருக்குன்னு பாண்டியன் பார்க்க கோமதியும் அப்படியே யோசனையா பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க எங்கேயோ வெளியே கிளம்பிட்டு இருக்கீங்க போல, உங்களை இப்படி நிக்க வச்சு பேசுறது தப்புதான், தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு பாட்டி சொல்ல பாண்டியன் கோமதியை பாக்குறாரு. பழனியோட வாழ்க்கையில உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா பழனி அவன் ரொம்ப குழப்பமா இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அதே குழப்பத்தோடு தான் உங்ககிட்ட வந்து பேசுவான்னு நினைக்கிறேன். அவன் வந்து சொன்ன உடனேயே நீங்க சரின்னு சொன்னா மட்டும் போதும் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க பாண்டியனோட முகம் அவரோட முடி கலருக்கு மாறிடுது. கோமதி இரண்டு போன முகத்தோட பார்க்க கடை திறக்கிறதுக்கு நீங்க சம்மதம்னு சொன்னா மட்டும் போதும், என்னம்மா தம்பி செய்வீங்கல்ல அப்படின்னு பாட்டி சொல்ல இதுக்கு மேல இதுல நாம எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு உணர்ந்துக்கிற பாண்டியன், பழனிக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பா அதுக்கு நான் குறுக்க நிக்க மாட்டேன் அத்த அப்படின்னு பாண்டியன் சொல்ல பாட்டி சந்தோஷமா தலையாட்டுறாங்க. சந்தோஷமா அவனுக்கு பிடிச்சதை செய்யட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, போதும்பா இது போதும், நான் வர்றேன்பா வர்றேம்மா அப்படின்னு கோமதியோட தோல்ல கைய வச்சுட்டு பாட்டி சொல்ல சரிங்க அப்படிங்கிறாரு பாண்டியன். போறவங்களையே பார்த்துட்டு நிக்கிற ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மீனா குவார்டர்ஸுக்கு வர்றாங்க. செந்தில் கதவை திறக்க மீனா கையில பேக்கோட வெளியே நிக்கிறாங்க. மீனாவை பாக்குறத விட அவங்க கையில இருக்க பேக்கை தான் செந்தில் ஆர்வமா பார்த்துட்டு இருக்க மீனா வீட்டுக்குள்ள வர்றாங்க. மீனா டைனிங் டேபிள் மேல கொண்டு போய் வைக்க, வரமாட்டேன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவங்க சாப்பாட்டு பேகு ஸ்நாக்ஸ்ன்னு வெளியே எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. என்ன இதுன்னு செந்தில் கேட்க பிரேக்ஃபாஸ்ட்ங்கிறாங்க மீனா. அங்க இருந்து எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு செந்தில் கேட்க சிம்பிளா ஆமாங்கிறாங்க மீனா. நான் சாப்பாடே உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதான் அங்கிருந்து எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு மீனா சொல்ல, உங்க பையன் இப்படிலாம் சொல்றாருன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு செந்தில் கேட்க, நான் சொல்லலைன்னா மட்டும் உங்களுக்கு தெரியாதாக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு மீனா அந்த பக்கம் போறாங்க. ஒரு தட்டு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு செம்புல தண்ணியை வைக்க, ஏன் ஒரே ஒரு தட்டு மட்டும் எடுத்துக்கிட்டு வர்ற, அப்ப எனக்கு தட்டு நானே போய் எடுத்துட்டு வரணுமான்னு கேக்குறாரு செந்தில். இது உங்களுக்கு தானே மீனா சொல்ல, அப்ப உனக்கு தட்டுன்னு கேக்குறாரு அவரு. நான் அங்கேயே சாப்பிட்டேங்கிறாங்க மீனா. ஏன் மீனா என் கூட உட்காந்து சாப்பிடணும்னு கூட உனக்கு தோணவே இல்லையா அப்படின்னு செந்தில் கேட்க, ரொம்ப பசிச்சுது அதனால சாப்பிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ கடவுளே அப்படின்னு எங்கேயோ பாக்குறாரு செந்தில். உட்காருங்க அப்படின்னு மீனா உட்கார்ந்து எடுத்து வைக்க ஆரம்பிக்க வேற வழி இல்லாம உட்கார்றாரு செந்தில். யார்கிட்ட கோச்சிட்டாலும் கோச்சிக்கலாம், சோத்துக்கிட்ட கோச்சிக்க முடியாதுல்ல, சோறு முக்கியம். நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்தது அப்பா பார்த்தாரான்னு ஏதோ அதுதான் ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி செந்தில் கேட்க, இல்ல பாக்கலங்கிறாங்க மீனா. இனிமே இப்படி எடுத்துட்டு வராத மீனா, எனக்கு அசிங்கமா இருக்குங்கிறாரு செந்தில். என்ன அசிங்கம்னு மீனா கேட்க, தனியா போயும் வெக்கமே இல்லாம அந்த வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வரும்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு செந்தில் கேட்க, அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க, சாப்பிடுங்கன்றாங்க மீனா. ஒரு வாய் எடுத்து வாயில வைக்கிறவரு இவ்வளோ நேரம் பேசினதெல்லாம் மறந்து போன அம்னீஷியா பேஷண்ட் மாதிரி அப்புறம் லஞ்ச் எடுத்துட்டு வரலையான்னு கேக்குறாரு. மீனா முறைப்பா பார்த்துட்டு இருக்க, எங்க அம்மா கட்டி கொடுப்பாங்களேன்னு கேட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அதெல்லாம் கொடுத்தாங்க, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன், லஞ்ச் வெளியே போய் சாப்பிட்டுக்கோங்கிறாங்க மீனா. எப்ப பாரு வெளியில போய் சாப்பிடலாம் வெளியில போய் சாப்பிடலாம்னு சொன்னா அப்புறம் நீ எதுக்கு இருக்க அப்படின்னு செந்தில் கேட்டுட மீனா சுரீர்னு அடிபட்ட மாதிரி நிமிந்து பாக்குறாங்க. உடனே சமாளிக்கிற செந்தில், இங்கே பாரு, நான் வேணும்னு சொல்லல, நான் என்ன மீனிங்ல சொல்ல வந்தேன்னா அது அப்படின்னு செந்தில் தடுமாறிட்டு இருக்க, ஏங்க நாம லவ் பண்ணோமே அந்த டைம்ல நாம எப்பவாவது தனி குடித்தனம் போலாம், அப்படி போனா விதவிதமா நான் உங்களுக்கு சமைச்சு போடுவேன்னு ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருக்கேனா அப்படின்னு மீனா கேட்க, இல்லைங்கிறாரு செந்தில். ஆனா நீங்க எனக்கு கொடுத்தீங்க, உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு பெரிய குடும்பம் கிடைக்கும், அந்த குடும்பத்தோட நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு மீனா அவருக்கு ஞாபகப்படுத்துறாங்க. நான் அப்பா அப்படிதான் நினைச்சேன், ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுன்னு கேக்குறாரு. சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாம் எதுவும் மாறல, கிடைச்ச வேலை தான் உங்களை மாத்திடுச்சு அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமா சொல்ல, ஆரம்பிச்சிட்டியா உன் புராணத்தை? அப்படி என்ன நான் உன்கிட்ட கேட்டுட்டேன்? எந்த புருஷனும் எந்த பொண்டாட்டிக்கிட்டையும் கேட்காததையா நான் உன்கிட்ட கேட்டுட்டேன்? சமைச்சு போடுன்னு தானே கேட்டேன். சாதாரண ஒரு சமையல், அதை உன்னால செய்ய முடியாதான்னு கேக்குறாரு செந்தில். செய்யலாங்க, தாராளமா செய்யலாம், எல்லாரும் செய்யறது தானே. ஆனா அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் கோஆபரேட் பண்ணணும். நீங்க கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வர மாட்டீங்க, காய்கறி வாங்கிட்டு வர மாட்டீங்க, சிக்கனு மீன் முட்டை பால் எதையுமே அந்தந்த கடையில போய் வாங்கிட்டு வர மாட்டீங்க. ஒரு பிரெட்டு பாக்கெட்டு அதை வாங்க கூட தலைவர் வெளியே போக மாட்டீங்க. ஆனா நீட்டி முளைக்கு ஒரு மெனு மட்டும் கொடுப்பீங்கிறாங்க மீனா. உனக்கு இங்க இருக்க பிடிக்கல, ஏன் கூட இருக்க பிடிக்கல, அதுக்காக தான் அந்த வீட்டுக்கு போறதுக்கு காரணம் தேடிட்டு இருக்கிற. ஏதேதோ சொல்லி என்னைய மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர வைக்க பாக்குற அப்படின்னு செந்தில் கேட்டுட்டு இருக்க, நானும் ஆபீஸ்ல வேலை பாக்குறேன், உங்க கஷ்டம் எனக்கும் புரியுது. நீ சமைக்கும் போது நானும் பாத்திரம் தேய்க்கிறேன், நீ வீட்டு வேலை பார்க்கும்போது நான் கடைக்கு போறேன், இந்த மாதிரி ஏதாவது சொல்லி இருக்கணும். அதெல்லாம் சொல்றதுக்கு தான் உங்களுக்கு வாய் வரமாட்டேங்குது அப்படின்னு மீனா அடுக்கடுக்கா போட்டு தாக்க, ஐயோ இத்தனை விஷயம் இருக்கா, விட்டா பெரிய லிஸ்டே கொடுப்பா போல இருக்கே, எங்க அப்பன் கடையில வேலை செய்யறதை விட இந்த வேலையெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கேன்னு அதிர்ச்சியோட பாக்குறாரு செந்தில். நீங்க மகாராஜா மாதிரி வேலை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நான் அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நடக்காது. என்னால என்ன பண்ண முடியுமோ அதைத்தான் நான் பண்ணுவேன்னு பேக் எடுக்கிறாங்க மீனா. ஏய், நாம பேசிட்டு இருக்கும்போது இப்படி கிளம்புனா என்ன அர்த்தம் அப்படின்னு செந்தில் கேட்க, முடியவே முடியாத பேச்சை வளர்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க, ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் வர்றேன் அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு மீனா கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ச்சே, எங்க அப்பங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதா நினைச்சீங்க, இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு செந்தில். பாண்டியன் வீட்டுல கோமதி தலையில இடி விழுந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அம்மா சொன்னதுதான் அவங்க மைண்டுக்குள்ள வருது. அவன் அண்ணனுங்க அவனுக்கு கடை வச்சு கொடுக்க போறாங்க, நீங்க எதுவும் அதை பத்தி தப்பா எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னதை நினைச்சுக்கிட்டு ஒரு தூணுக்கு முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அந்த பக்கம் வர்ற அரசி அம்மாவை பார்த்துட்டு, அம்மா அம்மா நீ எப்பம்மா வந்தங்கிறாங்க. கோமதியை அப்படியே சில மாதிரி உட்கார்ந்துருக்க. அரசியை மண்டி போட்டு உட்காந்து அம்மா அப்படின்னு கூப்பிட திடுக்குன்னு பாக்குறாங்க கோமதி. உன்னே தான் கேக்குறேன், எப்ப வந்தான்னு கேட்டுட்டு இருக்காங்க அரசி. அக்கா ஏன் இப்படி கீழே உட்கார்ந்துருக்க, எதுக்கு திடீர்னு போன் பண்ணி என்ன வர சொன்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து பழனி நிக்கிறாரு. கோமதி உருண்டு புரண்டு எந்திரிச்சு, சுகன்யா அம்மா சுகன்யா சுகன்யா அப்படின்னு கூப்பிட, இதோ வரேன் அத்தாச்சின்னு சுகன்யாவோட வாய்ஸ் கேக்குது. ஏன் அவ வந்தாதான் சொல்லுவியா அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க, என்ன அத்தாச்சின்னு கேட்டுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க சுகன்யா. கோமதி அப்படியே ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்க, அக்கா என்ன ஏதாவது பிரச்சனையாங்கிறாரு பழனி. ஏன்க்கா உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு, உனக்கு உடம்புக்கு ஏதாவது சரியில்லையான்னு பழனி கேக்குறாரு. ஏண்டா பழனி, உனக்கு ஏதாவது நல்லது நடந்தா நான் சந்தோஷப்படுவேனா வருத்தப்படுவேனாங்கிறாங்க கோமதி. என்னக்கா கேள்வி இது, நீ சந்தோஷம்தான் படுவ, நம்ம ஆத்தா எம்பிட்டு சந்தோஷப்படுமோ அதே அளவு நீயும் சந்தோஷப்படுவ அப்படின்னு தயங்காம சொல்றாரு பழனி. அப்புறம் எதுக்குடா நீ கடை திறக்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லல?
அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. ஏதோ பழனி அதுக்கு ஒத்துக்கிட்டு அப்படியே எல்லா வேலையும் மறைமுகமா செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு கோமதியோட கேள்வி. அரசி அதை விட அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஓ, விஷயம் இதானா, இதுக்குதான் இத்தனை சீனாங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க சுகன்யா. மாமா கடை திறக்க போறாரா அப்படின்னு அதிர்ச்சியில கத்துறாங்க அரசி. ஆமா, உன் மாமே மளிகை கடை திறக்க போறானா, அதுவும் என் அண்ணனுங்க தான் ஆரம்பிச்சு கொடுக்க போறானுங்களாம் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படியா மாமான்னு கேக்குறாங்க அரசி. அக்கா, இந்த விஷயம் உனக்கு எப்படிங்கிறாரு பழனி. டேய், நீ யார்கிட்ட சொல்லி பேச சொன்னியோ அவங்க தான் சொன்னாங்க, அம்மா தான் சொல்லுச்சுங்கிறாங்க கோமதி. அக்கா, இந்த விஷயத்த நானே பேசிக்கிறேன்னு தான் சொன்னேன், ஆனா ஆத்தா அவசரப்பட்டு உங்ககிட்ட பேசிருச்சுங்கிறாரு பழனி. கோமதி ஒரு மாதிரி முறப்பா பார்த்துக்கிட்டு நிக்க, மாமா நிஜமாவே கடை திறக்க போறீங்களா அப்படின்னு அரசி கேட்க, பழனி இன்னும் எந்த முடிவுக்குமே வரல. அவர் அப்படியே நிக்க, ஆமா அரசி, உங்க மாமா கடை திறக்க போறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, அரசியோட முகத்துல எந்த சந்தோஷமும் இல்ல. அண்ணனுங்க கொடுத்த ஐடியாவில எனக்கு விருப்பம் ஒண்ணும் இல்லதான்க்கா, நான் எவ்வளவோ சொன்னேன், வேணான்னு தான் சொன்னேன், ஆனா அங்க யாருமே கேக்குற மாதிரி இல்ல அப்படின்னு பழனி உண்மையை சொல்ல, டேய் உனக்கு பெரிய விருப்பம் இல்லையா சின்ன விருப்பம் இல்லையா அப்படிங்கறதெல்லாம் கேள்வியே இல்ல பழனி. எல்லாருமா பேசியிருக்கீங்க, ஒரு முடிவும் எடுத்திருக்கீங்க. ஏண்டா என் தம்பி தானே நீ என்கிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கோமதி கேட்க, என்ன சொல்றதுன்ற மாதிரி பழனி பார்க்க, ஓ அம்மாவை விட்டு தான் சொல்ல வைக்கணுமோ அப்படின்னு நக்கலா கேக்குறாங்க கோமதி. ஐயோ அப்படி இல்லக்கா அப்படின்னு பழனி சொல்ல, என்ன தடுத்துருவேன்னு நினைச்சியா, உன்னை முன்னேற விடாம பண்ணிருவேன்னு நினைச்சியா, இல்ல காலத்துக்கும் என் புருஷன் கடையிலேயே வேலை பார்க்கணும்னு சொல்லுவேன்னு நினைச்சியாடா அப்படின்னு கோமதி அடுக்கடுக்கா கேட்க, இல்ல இல்லக்கா அப்படின்னு பழனி பதறாரு. ஏய் என்னடா, நான் கண்டிப்பா சந்தோஷம் தானேடா படுவேன், அது ஏன்டா உனக்கு புரியலன்னு கேக்குறாங்க கோமதி. அதை வந்து நான் எப்படி சொல்றதுன்னா உண்மையிலேயே எனக்கு ஒரு மாதிரியா இருந்ததுக்கா, நான் ஏதோ தப்பு பண்றேனோன்னு எனக்கு தோணுச்சுங்கிறாரு பழனி. டேய் லூசு மாதிரி பேசாதடா, நீ எந்த தப்பும் பண்ணல, உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தான் நீ பண்ணியிருக்க அப்படின்னு கோமதி சொல்ல, என்னக்கா சொல்ற, சரிதானா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பழனி பார்க்க, எப்படியோ வழிக்கு வந்தா சரிங்கிற மாதிரி சுகன்யா பாக்குறாங்க. டேய் இதோ பாருடா பழனி, நீ எனக்கும் அவருக்கும் மூத்த பிள்ளைடா அப்படின்னு சென்டிமெண்டா ஆரம்பிக்க, அத்தாச்சி அண்ணனுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு சுகன்யா ஆர்வமா கேக்குறாங்க. எங்க ரெண்டு பேரையும் பார்த்துதான் அம்மா சொல்லுச்சு அப்படின்னு கோமதி சொல்ல, பழனிக்கு ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. அக்கா மச்சான் என்ன சொன்னாங்கங்கிறாரு. இங்க பாரு பழனி, அவருக்கும் நீ கடை திறக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் தாண்டா அப்படின்னு கோமதி சொல்ல, அக்கா இத நானா விருப்பப்பட்டு எதுவும் பண்ணல, இப்ப கூட நான் இன்னும் குழப்பத்துலதான் இருக்கேன், நம்ம அண்ணனுங்க தான் என்னை போட்டு படுத்தி எடுக்கிறாங்கக்கா, இதோ பாருங்க இப்ப கூட நீங்க வேணான்னு சொன்னாலும் அப்படின்னு பழனி சொல்ல, இதோ பாரு தேவையில்லாம குழப்பமே வேண்டாம், நீ நல்லபடியா கடையை தொடங்கு, நல்லபடியா நடத்து, எனக்கும் அவருக்கும் ரொம்ப சந்தோஷம் தாண்டா, ரொம்ப பெருமை தாண்டா அப்படின்னு கோமதி சொல்ல அப்பாடான்னு நிம்மதியா சிரிக்கிறாங்க சுகன்யா. ஆனா அரசி இன்னும் அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க குழப்பத்தோட நிக்கிறாரு பழனிவேல். இங்க பாரு, இனிமே எதுவா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா சொல்லுடா, ஆளை விட்டெல்லாம் பேசாதடா, என்னால தாங்கிக்க முடியல, ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு அம்மாவையே மூணாவது ஆளா மாத்தி சொல்லிட்டு போறாங்க கோமதி. அக்கா அக்கா அப்படின்னு பழனி கூப்பிட்டுட்டு இருக்க கோமதி அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்த அரசியும் அவரை பார்த்துட்டு இருக்க அரசி அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாரு. அரசியை முகத்தை திருப்பிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. பழனிக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. சுகன்யா அக்கா ரொம்ப வருத்தப்படுறாங்கல்ல அப்படின்னு கேட்க சுகன்யா அப்படியே ஒரு பார்வை பின்னாடி பார்த்துட்டு அப்படியா தெரியுது உங்களுக்கு அப்படின்னு கேட்க ஆமாங்கிறாரு பழனி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அத்தாச்சி சந்தோஷமா தான் பேசிட்டு போறாங்க, நீங்களே ஏதாவது ஒன்று நினைச்சு முடிவை மாத்திடாதீங்க சரியா அப்படின்னு அவசரமா சொல்ற சுகன்யா, ஆமா கடையில இருந்தா வர்றீங்கன்னு கேக்குறாங்க. இல்ல டெலிவரி முடிச்சுட்டு அப்படியே வர்றேன் அப்படின்னு பழனி சொல்ல, அப்ப சரி, உங்க மச்சான் இந்நேரம் கடைக்கு போயிருப்பாரு, சூட்டோட சூடா அவர்கிட்டயும் போய் சொல்லிட்டு வந்துருங்கிறாங்க சுகன்யா. சரியா போங்க அப்படின்னு சுகன்யா அவசரப்படுத்த பழனி மச்சாங்கிட்டியா எப்படி சொல்றது எப்படி பேசுறதுன்னு தயங்கிட்டு இருக்காரு. போங்க போங்கன்னு சுகன்யா தைரியம் கொடுக்க சரின்னு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிட்டு நகர்றாரு பழனி. அப்பாடா ஒரு வழியா அத்தையே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டாங்க, இல்லைன்னா இவர் இந்த ஜென்மத்துக்கு சொல்லியிருக்கவே மாட்டாருன்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு சுகன்யா உள்ளர போறாங்க. கோமதி பயங்கர வருத்தத்தோட வந்து கிச்சன்ல நின்னுட்டு இருக்க, அப்போ மாமா அந்த வீட்டுக்கு போயிடுவாராமா அப்படின்னு அரசி கேட்டுட்டு இருக்க சிரிப்போட வர்ற சுகன்யா, அதெல்லாம் எங்கேயும் போக மாட்டோம், இப்ப இருக்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி தான் இருப்போம் அப்படின்னு சுகன்யா சொல்ல ரெண்டு பேருமே எந்த பதிலுமே சொல்லல. நடந்ததுக்கு பின்னாடி நான் தான் இருப்பேன்னு யோசிக்கிறீங்களா அத்தாச்சி அப்படின்னு சுகன்யா கேட்க அப்படிலாம் யோசிக்கலமாங்கிறாங்க கோமதி. கடை தொடங்கி கொடுங்கன்னு நான் ஒன்னும் கேட்கல, அதே நேரம் கடையை தொடங்கி கொடுக்குறேன்னு சொன்னப்ப நான் மறுக்கவும் இல்லை. எனக்குமே அவரு சொந்த காலில் நிக்கிறது தான் சரின்னு தோணுச்சு. உங்களுக்கு விஷயம் தெரிய வரும்போது எப்படி எடுத்துக்குவீங்களோன்னு நான் கொஞ்சம் பயத்தோட இருந்தேன். கடவுள் புண்ணியத்துல நீங்க நல்லபடியா தான் எடுத்துக்கிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சுகன்யா பேசிக்கிட்டு இருக்க கோமதி புரியாத பார்வை பாக்குறாங்க. என்ன ஒண்ணு, இப்ப உங்க தம்பிக்கு எம்பிட்டு சந்தோஷப்படுறீங்களோ இதே சந்தோஷம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். நாளைக்கு ஒரு தேவைன்னா இல்ல எதிர் வீட்டோட சண்டை வந்துச்சுன்னா கடையை தூக்கி போட்டுட்டு வாடான்லாம் சொல்லக்கூடாது அத்தாச்சி அப்படின்னு சுகன்யா ஃபியூச்சருக்கு இப்பவே அஷூரன்ஸ் கொடுக்க சொல்றாங்க. இதை கேட்டு கோமதியும் அரசியும் அதிர்ந்து போறாங்க. நான் ஏன் அப்படி சொல்ல போறேங்கிறாங்க கோமதி. நீங்க சொல்ல மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்றேங்கிறாங்க சுகன்யா. எந்த பொண்ணா இருந்தாலும் கல்யாணமாகி புருஷனோட அக்கா வீட்டுல இருக்கிறத விரும்ப மாட்டாங்கல்ல, ஆனா நான் இருக்கேன் அத்தாச்சி அப்படின்னு சுகன்யா சொல்ல, தெரியும்டி உன் பெரிய மனசு தெரியுங்கிறாங்க கோமதி. அதே மாதிரி பெரிய மனசோட நீங்களும் நடந்துக்குவீங்கன்னு நானும் நம்புறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதெல்லாம் சங்கடமே படாம சொல்லிடுறாங்க சுகன்யா. அரசி முறைச்சுக்கிட்டு இருக்க கோமதி ரொம்ப சங்கடமா நிக்கிறாங்க. ரைட்டு, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இனிமே உங்க சந்தோஷத்தை நான் ஒண்ணும் கெடுக்க போறது இல்லைன்ற மாதிரி சுகன்யா அங்கிருந்து போயிடுறாங்க. கோமதியும் அரசியும் அப்படியே இடிஞ்சு போய் நிக்கிறாங்க.
பாண்டியன் டிராவல்ஸ் ஆபீஸ்ல கதிர் உட்கார்ந்துருக்க, பக்கத்துல ராஜி நின்னுட்டு இருக்க, எதிர்ச்சேர்ல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஒருத்தர் கதவை திறந்துட்டு உள்ளர வர, அண்ணன் வாங்கன்னேங்கிறாரு கதிர். அப்படின்னு உள்ளர வர்றவரு, ஏன்பா கார் வாடகை கொடுக்கலதான்ப்பா, கொடுக்க கூடாதுன்னுலாம் இல்ல, கொடுத்துருவேன், அதுக்காக வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்களா அப்படின்னு அவர் கொஞ்சம் கோவமா கேட்க கதிர் நிமிந்து பாக்குறாரு. அண்ணே வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணல, உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணேன், உங்க ஒய்ஃப் எடுத்தாங்க, அவங்க கிட்ட விஷயத்த சொன்னேங்கிறாங்க ராஜி. என்னமோ ஏமாத்துற மாதிரி சொல்லி வச்சிருக்கிற அப்படின்னு அவரு கோவமாவே கேட்க, அப்படிலாம் சொல்லலண்ணே, பணத்தை கொடுக்காம இழுத்தடிக்கிறாருன்னு சொன்னேன், அவங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, கிளம்பி டிராவல்ஸுக்கெல்லாம் வான்னு சொல்லி இருக்க, உடனே பணத்தை கொடுக்கணும் இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு மிரட்டி வச்சிருக்க, ஏமா என்னமா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு வந்தவர் கேட்க, எங்க டயத்துக்கு நாங்க வண்டியெல்லாம் கரெக்டா அனுப்பணும்ல, சர்வீஸ்ல ஏதாவது குறை வச்சோமானே சொல்லுங்கன்னு ராஜி கேட்க, இல்லைங்கிறாரு அவரு. ஆ அப்ப நீங்களும் பேசின டயத்துக்கு பணத்தை கொடுக்கணும்ல அப்படின்னு ராஜி பேசிட்டு இருக்க, ராஜின்னு மெதுவா கூப்பிடுறாரு கதிர். நீ சும்மாரு அப்படிங்கிற ராஜி மறுபடியும் அவரை பார்த்து, இங்க பாருங்கண்ணே, கதிர் எத்தனை தடவை உங்களுக்கு ஃபோன் பண்ணாரு, பணத்தை கொடுக்கலன்னா எப்படின்னு, நாங்க என்ன கடனாவா கேட்டோம், தர வேண்டிய பணத்தை தானே கேட்டோம் அப்படின்னு ராஜி சொல்ல, கஸ்டமர் முன்ன பின்னதாமா பணம் கொடுப்பாங்க, உங்க பணத்தை தூக்கிக்கிட்டு நாங்க எங்கேயும் ஓடிட மாட்டோங்கிறாரு அவரு. ஆஹா அப்படின்னு ராஜி பார்த்துட்டு இருக்க, எனக்கெல்லாம் 9,000 ரூபா பணங்கிறது ஒண்ணுமே இல்லைங்கிறாரு வந்தவரு. ஒண்ணுமே இல்லல்ல, அப்ப கொடுக்க வேண்டியது தானேங்கிறாங்க ராஜி. அவரு அமைதியா நின்னுட்டு இருக்க, உங்களுக்கு வேணும்னா அந்த பணம் ஒண்ணும் இல்லாததா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அந்த பணம் ரொம்ப தேவையான பணம் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, என்னப்பா கதிரு இந்த பொண்ணு இப்படி வாய் பேசுது அப்படின்னு அவர் கதிர்கிட்ட கேட்க, அண்ணே நான் தானே பேசுறேன், என்கிட்ட பேசுங்க அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் கதிர் ராஜின்னு மெதுவா கூப்பிடுறாரு. நீ கொஞ்சம் இருங்கிற ராஜி. அண்ணே இப்ப பணத்தை கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. குடுக்கறேம்மான்னு சொல்ல, எப்போங்கிறாங்க ராஜி. குடுக்கறேம்மான்னு அவரு சொல்ல, அண்ணே புரிஞ்சுக்கோங்கண்ணே, நீங்க பணத்தை கொடுத்தாதான் அந்த பணத்தை வச்சு இங்க வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு கதிர் சொல்ல, அதெல்லாம் இவருக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, வேணும்னே பண்ணிட்டு இருக்காரு இவரு. அண்ணே 2 வாரமா நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கு மேல முடியாதுன்னுங்கிறாங்க ராஜி. ரொம்ப பேசாதம்மா, இந்தாம்மா இந்தாம்மா உன் பணம்னு பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து நீட்டுறாரு வந்தவரு. ராஜி பணத்தை கையில வாங்கிட்டு இருக்க, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிற, இனிமே உன் டிராவல்ஸ் பக்கமே வரமாட்டேன் பாத்துக்க அப்படின்னு அந்த ஆள் வேகமா வெளியில போறாரு. கதிருக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அவர் வெளியே போனதும் ராஜி கஸ்டமர் கிட்ட இவ்வளவு கோவமாவா பேசுவேன்னு கேக்குறாரு. இரு இரு காசை எண்ணிக்கிறேன், குறைவா கொடுத்துருக்க போறாரு அப்படின்னு ராஜி பணத்தை எண்ணிட்டு இருக்க, ஐயோ என்ன இவங்கிற மாதிரி கதிர் பாத்துட்டு இருக்காரு. ஆ கரெக்டா இருக்கு அப்படின்னு பணத்தை நீட்டுறாங்க ராஜி. கதிர் பணத்தை கையில வாங்கிக்கிட்டே அடுத்த முறை டிராவல்ஸ் பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்றாரு.
அதெல்லாம் சும்மா, நம்ம அளவுக்கு நல்ல டாக்ஸி நல்ல டிரைவர் கொடுக்கறதுக்கு இங்க ஆளே இல்லை, கண்டிப்பா நம்ம கிட்ட தான் வருவாரு அப்படின்னு ராஜி சொல்ல, ஆனாலும் இம்புட்டு கட் அண்ட் ரைட்டா பேசி இருக்க வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல, எதிரில் உட்கார்ந்திருந்த டிரைவர், கதிரு இந்த மாதிரி ஆளுங்கிட்ட இப்படிதான்ப்பா பேசி ஆகணும், சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போக சரின்னு தலையாட்டுறாரு கதிர். நம்ம பக்கத்துல நியாயம் இருந்தாலும் காசு விஷயத்துல நான் ரொம்ப யோசிப்பேன், கேட்கலாமா வேண்டாமா, கேட்டா என்ன நடக்கும், இப்படிலாம் நிறைய யோசிச்சு தான் கேட்பேன் அப்படின்னு கதிர் சொல்ல, அதெல்லாம் யோசிக்காம பேசிடணும், அவங்க பக்கம்லாம் இருந்து நம்ம யோசிச்சோன்னு வையேன் பிசினஸே பண்ண முடியாது அப்படின்னு பயங்கர பிசினஸ் உமனா பேசுறாங்க ராஜி. பெரிய ஆள் தானே, ஆளுங்களை எப்படி டீல் பண்ணணும்னு உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கதிர் பாராட்டா சொல்ல, ஒரு போலீஸ் அதிகாரியா ஆக போறவளுக்கு இது கூட தெரியலன்னா எப்படி அப்படின்னு ராஜு சிரிக்க, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி கதிரும் சிரிக்கிறாரு. பாண்டியன் டிராவல்ஸ்ல இருந்து இப்ப அப்படியே காட்சி பாண்டியன் ஸ்டோருக்கு மாறுது. பாண்டியன் கல்லால உட்கார்ந்துருக்க மயில எடுத்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கி இந்தாங்க மாமா இதுல 1000 ரூபாய் இருக்குன்னு நீட்டுறாங்க. ஆனா பாண்டியன் கையை நீட்டி அந்த பணத்தையும் வாங்கல, எந்த பதிலும் சொல்லல, அப்படியே குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்காரு. மயில பணத்தை கையில வச்சுக்கிட்டே மாமா மாமா அப்படின்னு கூப்பிட, ஆ அப்படின்னு திடுக்குன்னு பாக்குறாரு. இந்தாங்க மாமா பணம் அப்படின்னு மயில நீட்ட ஆ அப்படின்னு வாங்கிக்கிறாரு. என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு மயில கேட்டுட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு பாண்டியன் சுரத்தே இல்லாம சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சரவணன் படியேறி வந்து பாக்கெட்ல இருந்து பேப்பர் எடுத்துட்டு இருக்க, என்னடா சரவணா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்பா செல்வி அக்கா பழைய பாக்கியை செட்டில் பண்ணிட்டாங்க, இந்தாங்கன்னு பணத்தையும் எடுத்து நீட்டுறாரு. பாண்டியன் அதே இருண்ட முகத்தோட இருக்க, அப்பா ஃபங்க்ஷன்ல எப்படிப்பா போச்சுங்கிறாரு சரவணன். ஆ நல்லா தானேடா போச்சு அப்படிங்கிற பாண்டியன் ஏதோ டீப்பான யோசனையாவே இருக்கிறத பாக்குறாரு சரவணன். அப்பா நீங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கேட்க, அதைத்தான் நானும் கேட்கிறேன், மாமா சொல்லவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குறப்படுற மாதிரி சொல்றாங்க மயிலு. அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சரவணன் கொஞ்சம் பக்கத்துல வந்து கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா விடுங்கிறாரு அவரு. அப்போ பழனியை கொஞ்சம் தயக்கத்தோட படியேறி வர, மாமா வா மாமா எங்க போயிட்டு வரேங்கிறாரு சரவணன். வீட்டுக்கு தான் மாப்பிள அப்படின்னு பழனி சொல்ல, பாண்டியன் சரவணனையும் பழனியையும் மாறி மாறி பாக்குறாரு. பழனி கடைக்குள்ள போக, டேய் பழனி அப்படின்னு கூப்பிட பழனி திரும்பி பாக்குறாரு. இங்க வாடா அப்படின்னு கூப்பிட மச்சாங்கிறாரு. டேய் அந்த ஸ்டூல் எங்கடா, அதை எடுறா உட்காருடாங்கிறாரு பாண்டியன். இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும் சொல்லுங்கிறாரு பழனி. இல்லடா உங்க அக்கா உங்ககிட்ட பேசினால அப்படின்னு பாண்டியன் கேட்க, பேசிச்சுங்கிறாரு பழனி. இதோ பாருடா, கடைசி வரையில கடையிலேயே உன்னை வச்சுக்கிடணும்லாம் எனக்கு ஆசை கிடையாதுடா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, பழனி சங்கடமா பாத்துட்டு இருக்க, மாமா என்ன சொல்றாங்க அப்படின்னு மயில ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்க, என்ன அப்பா திடீர்னு இப்படிலாம் பேசுறாருன்னு குழப்பத்தோட பாக்குறாரு சரவணன். மச்சான் நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னு பழனி ஆரம்பிக்க, டேய் நீ ஒன்னும் சொல்ல வேணாம்டா, சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் உங்க அம்மாவே சொல்லிட்டாங்க. டேய் நான் பேசுறத மட்டும் கொஞ்சம் கேளுடா அப்படின்னு பாண்டியன் அமைதியா பேசிட்டு இருக்க, அப்பா அம்மாச்சி என்னப்பா சொன்னாங்கன்னு கேக்குறாரு சரவணன். நம்ம பழனி தானே, நம்ம கூடவே இருந்த நல்லா தொழிலை கத்துக்கிடட்டும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு ஏதாவது நல்லது பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பழனி ஏதோ சொல்ல வர்றாரு. அது என் தப்பு தான்டா, நானு உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சிருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல மச்சான் நான் அப்படிலாம் எதுவுங்கிறாரு பழனி. இல்லடா இன்னொரு விஷயம்டா பழனி, நான் பெத்த பிள்ளைங்களையும் உன்னையும் நான் வித்தியாசமா பிரிச்சு பார்த்ததே இல்லடா அப்படின்னு ரெகுலர் டைலாக்க சொல்றவரு, நீ வாழ்க்கையில முன்னேறதும் புதுசா தொழில் தொடங்குறது எனக்கு சந்தோஷம்தான், அதுவும் இல்லாம நீ மேல மேல வளர்ந்து போறது எனக்கு பெருமை தானே, டேய் நீ சந்தோஷமா உன் கடையை நடத்துடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல ரொம்பவே குழப்பத்தோட கடையான்னு கேக்குறாரு சரவணன். என்ன கடைன்னு சரவணன் கேட்க, டேய் உன் மாமா புதுசா கடை திறக்க போறானாண்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்படியா மாமான்னு சந்தோஷமா பாக்குறது சரவணன் மட்டும்தான். மயில் அப்படியே திகில் அடிச்ச மாதிரி பாக்குறாங்க. டேய் இவன் அண்ணன் இவனுக்கு கடை திறந்து தர போறாங்களாண்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா அப்படியா அப்படின்னு சரவணன் ஆசையும் ஆர்வமா கேட்க, ஆ ஆ அப்படின்னு ரொம்பவே தயக்கத்தோட தலையாட்டுறாரு பழனி. மாமா சொல்லவே இல்லை பாத்தியா அப்படிங்கிற சரவணன் கை கொடு மாமா வாழ்த்துக்கள் அப்படின்னு தயங்காம சந்தோஷப்படுறாரு. மயிலுக்கு என்னென்னமோ மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் சந்தோஷம், இனிமே இந்த கடைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நாம தான் ஓனர்ன்ற நினைப்பு ஒரு பக்கம். ஐயோ பழனி இங்க இருந்து போயிட்டா வேலை ஜாஸ்தி ஆயிடுமே, நாமளும் நம்ம மாமாவும் தான் செய்யணுமே அப்படிங்கிற மாதிரி கவலை ஒரு பக்கம். மாமா வாயை இறுக்கி மூடிட்டு பாக்குறாங்க மயிலு. இங்க பாருடா, நீ தனியா கடை திறக்க போறேன்னு நான் வருத்தப்படுவேன்லாம் நீ நினைக்காதடா. நீ தனியா கடை திறக்க போறதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம், கடையை நல்லபடியா நடத்து அப்படிங்கிற பாண்டியன் அதுக்கு மேல எதுவும் நசநசன்னு பேசாம சரவணா கடையை பாத்துக்கடா நான் வரேன்டா அப்படின்னு வெளியில கிளம்பிடுறாரு. பழனி ரொம்பவே தவிப்போட பாத்துட்டு இருக்க, மாமா கமுக்கமா இருந்துட்டுல நீ என்கிட்ட கூட நீ சொல்லவே இல்ல, போ மாமா இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எந்த விஷயமும் சொல்ல மாட்டேன் பாரு அப்படின்னு சரவணன் உரிமையா கோவிச்சுக்க, இல்ல மாப்பிள்ளன்னு தவிப்பா பாக்குறாரு பழனி. ஐயோ சும்மா சொன்னேன் மாமா, விளையாட்டுக்கு சொன்னேன், நீ கலக்கு அப்படின்னு சரவணன் மாமாவை தோளோட சேர்த்து அணைச்சிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா அப்படின்னு பழனிய பெருமையோட பாக்குற சரவணனை பார்க்க நமக்குமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. மயில அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. அவங்களோட மாய்மாலம் எல்லாம் இந்த விஷயத்துல எதுவும் நடக்காது. அடுத்து என்ன நடக்க போகுது? பாண்டியனும் கோமதியும் எப்படி நடந்துக்க போறாங்க? பழனி இந்த வீட்லயே கண்டினியூ பண்ணுவாரா இல்ல அந்த வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வருமா? இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.